ஆசையாக வந்து இட்லி சாப்பிடலான்னு வந்தேன், இட்லி இல்லைன்ட்டா அப்படி. அப்புறம் எப்படி இந்த பாப்பாவுக்கு வீடியோவெல்லாம் போடுறது? நீங்களே சொல்லுங்கள். இட்லி கடைக்கு வந்தால் இட்லி கிடைக்க மாட்டேங்குது. கேட்டால் காலி பாத்திரம் தான் இருக்குங்க. தோசைகள் வேணால் எரியுது.
வீடியோ கால்ல வந்து பண்ணி காமிக்கணுமா? இல்லைன்னா இல்லைன்னா என்ன நினைச்சுக்கிறாங்க?
ஒன்றும் நினைக்க மாட்டேங்கிறாங்க. பேசுங்க, எல்லா பக்கம் பார்ப்பாங்க.
ஓ அப்படியா?
சரி, இட்லி இல்லைன்னா என்னங்க, ஆம்லெட்டாவது சாப்பிடலாம். ஆம்லெட் போட்டு தருவியா? ஆ. ஏங்க நீங்களும் வீடியோ வரோம்மா?
இல்லைங்க.
சரி. ம். ஆ. சரிங்க, இன்னைக்கு வீட்டில் சப்பாத்தி சுட்டாங்க. சரி, அதனால் இட்லியாவது வாங்கி சாப்பிடலான்னு வந்தேன். இட்லி நல்லா டேஸ்ட்டாக இருந்தனால இட்லி மூஞ்சிட்டு சொடக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கீரை எடுக்கலைங்க.
இன்னைக்கு கீரை இல்லைங்க. இன்னைக்கு கீரை இல்லைங்க.
டெய்லியும் எடுத்துகிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு போர் அடிச்சிடும்.
ஒரு நாளைக்கு எத்தனைங்க?
அதனால் இன்னைக்கு மட்டும் எடுக்க, நாளைக்கு எடுத்துருவோம். இந்த வாரமே எடுத்தாச்சு திங்கக்கிழமை வந்து. இன்னைக்கு
ஏங்க ஒரு நாளைக்கு
அது என்னன்னா ஸ்கூல் லீவ் விட்டாங்களே, அதனால கொஞ்சம் வியாபாரம் கம்மியாக இருக்கனால எடுக்கலை.
இப்போ பரவாயில்ல.
இப்போ வியாபாரம் ஸ்கூலு ஓப்பன் ஆயிடுச்சுனாவே உங்களுக்கு கீரை அப்படியே சேரும். அங்கே ஸ்கூலில் சொன்னாங்கன்னா தானே கேட்பாங்க, கீரை செஞ்சுட்டு வா, சுக்குடி கீரை பருப்பில் சிறுகீரை போட்டு அப்படின்னு சொன்னால் தானே செய்கிறாங்க. இல்லைன்னா செய்ய மாட்டேங்கிறாங்க மக்களே. இதை உங்களுக்கும் தான், நீங்களும் கேட்டுங்க.
ஏங்க எதில் அப்லோட் பண்றீங்க? ரீல்ஸ்லயா?
வீடியோ தான் யூடியூப். மணி பார்த்தீங்கன்னா 9 மணி ஆயிடுச்சு. இந்த வீடியோ எப்போ அப்லோட் பண்ணுறதுன்னு தெரியல. இப்போவே பண்ணலாமா இல்லை நாளைக்கு பண்ணலாமான்னு தெரியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாங்க. பாய், எல்லாத்துக்கும் குட் நைட்.